29ஆம் தேதி பிறந்தவங்க இவங்க சந்திரனோட ஆதிக்கத்திலையும் செவ்வாயோட ஆதிக்கத்திலையும் வருவாங்க. இவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, மற்றவங்க செய்ய முடியாத ஒரு செயலை கூட இவங்க முயற்சி செய்து ஆற்றலோட அதை செய்து முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை, அதாவது தெய்வம் தான் உயர்ந்தது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தெய்வ சக்தியால் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சந்திரன் கெட்டிருந்தது அப்படின்னா, சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தார் இவங்க ஜாதகத்தில் அப்படின்னா இவங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்காது. இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே ஆர்டரோட பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுல கற்பனை நயமானது நிறைய கலந்திருக்கும். எதையும் தீர்க்கமா ஆராய்ஞ்சி பார்க்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் சந்தேகம் அப்படிங்கிறது உருவாகும். எளிதில் யாரையும் நம்ப மாட்டாங்க. அடிக்கடி மாத்தி பேசக்கூடியவங்களாகவும் வீண் வாதம் செய்யக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க நல்ல நெறிகளை கடைபிடிச்சாங்க அப்படின்னா நிச்சயமா இவங்கள மாதிரி ஒரு நல்லவங்களை பார்க்கவே முடியாது.